Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
வார இறுதி நாளில் தங்கம் விலை அதிரடியாக அதிகரித்து முதலீட்டாளர்கள், நகை பிரியர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். சிவராமன், வணக்கம். தங்கம் விலை எவ்வளவு உயர்ந்துள்ளது? விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம் எழில். வாரத்தின் இறுதி நாளான இன்று சனிக்கிழமை பார்த்தோமெனால் தங்கத்தின் விலை உயர்வு கண்டிருக்கிறது. ஒரு சவரன் தங்கத்தின் விலை 200 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. நேற்று ஒரு கிராம் தங்கத்தின் விலை 9,210 ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று 9,235 ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. அதே போன்று ஒரு சவரன் தங்கத்தின் விலை தற்பொழுது மீண்டும் 73,680 ரூபாய் பக்கமாக உயர்ந்திருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே தங்கத்தின் விலை என்பது பார்த்தோமேனால் ஏறுமுகமாகவும் தொடர்ந்து இறங்குமுகமாகவும் இருந்து வருகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு 74,000 என்ற பழைய விலையை எட்டியிருந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் 73,680 உயர்ந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் தங்கத்தின் விலை புதிய உச்சமாக 75,000 எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வார இறுதி நாளான இன்றுமே தங்கத்தின் விலை ஏறுமுகமாகத்தான் துவங்கி இருக்கிறது. ஆனி மாதம் என்பது பார்த்தோமெனால் ஒரு சில முகூர்த்த நாட்கள் இருக்கிறது. இதனால் தங்கத்தின் விலை விற்பனை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் விலை ஏற்றம் கண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய ஆடி மாதத்தில் விலை சற்று குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலுமே கூட பெரிய அளவில் விலை குறைவதற்கு வாய்ப்பில்லை என்றுதான் தற்பொழுது தங்க நகை விற்பனையாளர்கள் தெரிவிக்கிறார்கள். ஒரு கிராம் வெள்ளி 120 ரூபாய்க்கும், அதே போன்று பார் வெள்ளி ஒரு கிலோ 1,20,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகிறது. வெள்ளி விலையில் பெரிய அளவில் மாற்றம் இல்லை. நேற்று விற்பனையான அதே அளவில் தான் தற்பொழுது வெள்ளி விலை தற்பொழுது விற்பனையாகி வருகிறது. ஆனால் தங்கத்தின் விலை மாற்றமேனால் சற்று ஏற்ற இறக்கமாக இருந்து வருகிறது. இன்றைய தினம் ஒரு கிராம் 25 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. அதே போன்று ஒரு சவரன் 200 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. செய்கூலி சேதாரம் என்று பார்த்தோமேனால் 80,000, ஒரு சில கடைகளில் 85,000 வரை விற்பனை செய்யப்படுகிறது. நகர்ப்புற பகுதிகளில் மட்டுமே தங்க விலை தற்பொழுது இந்த விலை உயர்வு பார்த்தோமேனால் ஏறி இருக்கக்கூடிய சூழலில் கிராமப்புற பகுதிகளில் அவ்வளவாக விற்பனை என்பது இல்லை. ஏனென்று சொன்னால் தினக்கூலிகளாகவும் அவர்கள் விவசாய கூலிகளாகவும் இருந்து வரக்கூடிய நிலையில் தங்கத்தை வாங்குவது என்பது தற்பொழுது குறைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நகர்ப்புற பகுதிகளில் தங்க விற்பனையும் தற்பொழுது சீராக இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு விலை ஏற்றம் கண்டாலுமே கூட அவர்கள் நகைச்சீட்டு, அதே போன்று மாதந்தோறும் நகைக்காக அந்த குறிப்பிட்ட தொகையை ஒதுக்கி வைப்பதனால் நகைகளை பெற முடிகிறது. கிராமப்புற பகுதிகளிலோ அல்லது நடுத்தர வர்க்கத்தினரோ தங்கத்தை தற்பொழுது வாங்கக்கூடிய ஒரு சூழல் இல்லை என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. இதே சூழலில் அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் பார்த்தோமேனால் ஜூலை முதல் வாரத்திற்குள்ளேயே இந்த நகையானது பார்த்தோமேனால் 75,000 எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வருட இறுதிக்குள் புதிய உச்சமாக 80,000 வரை செல்லக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தங்க நகை வாங்குவதற்கு இது சரியான நேரம் என தற்பொழுது விற்பனையாளர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. விலை சற்று உயர்ந்திருந்தாலுமே கூட நேற்றுடன் ஒப்பிடும் பொழுது 200 ரூபாய் தான் உயர்ந்திருக்கிறது. நாளைய தினம் விடுமுறை தினம், அடுத்து திங்கட்கிழமை மீண்டும் விலை ஏற்றத்துடன் துவங்குகிறதா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கம் கிராமுக்கு 25 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் 9,235 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வார இறுதி நாளில் தங்கம் விலை அதிகரித்திருப்பதால் முதலீட்டாளர்கள், நகைப்பிரியர்கள், இல்லத்தரசிகள் உள்ளிட்டோர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி சிவராமன்.